கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். பிலிப்பியர் இரண்டு பதிமூன்று. ஏனெனில் தேவனே தயவு தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். இன்றைய தேவனுடைய விருப்பம், தேவனுடைய சித்தம் என்னவென்று தேவன் என்ன சொல்றார் பாருங்க. அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்குகிறவர். அப்ப தேவனுடைய விருப்பத்தையும் செய்கையும், விருப்பம்னா தேவனுடைய விருப்பம், செய்கைனா நடைமுறைப்படுத்துவது, அது எல்லாமே எது? தேவனுடைய தயவுள்ள சித்தத்தின்படி தான் நடக்கும், தேவனுடைய தயவின்படி தான் நடக்கும். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, தேவ தயவுக்காக காத்திருப்பதற்காக தேவன் நம்மளை அழைத்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய அழைப்புக்கு நம்ம என்ன சொல்ல போகிறோம்? இதுல பாருங்க, தேவனே ஏனெனில், ஏனெனில்னா என்ன? ஏனெனில்னா என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இது வரைக்கும் நடந்த காரியம் வேற, இது வரைக்கும் நம்ம சுயத்தின்படி ஓடிக்கொண்டிருந்தோம், இது வரைக்கும் நம்மளுடைய காரியங்களை ஓடிக்கொண்டிருந்தோம், நம்மளுடைய சுய முயற்சியில ஓடிக்கொண்டிருந்து தோல்வி அடைந்து கொண்டே இருந்தோம். எல்லாமே பரிபூர்ண வெற்றின்னு சொல்ல முடியாது. எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் சரி, அது பரிபூர்ண வெற்றின்னு சொல்ல முடியாது. அவங்க அவங்களுக்குள்ள ஒரு தோல்வி இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு காரணம் இருக்கும், ஒரு காரியம் இருக்கும், ஒரு வருத்தம் இருக்கும், இது என்னால முடியலையே அப்படின்னு ஒரு காரியம் இருக்கும். ஆனால் தான் ஏனெனில் தேவனே தம்முடைய தேவ சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். அப்ப தேவனுடைய தயவுள்ள சித்தத்திற்கு நம்மளை ஒப்புவிக்கும் ஒப்புவிக்கும் போது நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு நேற்றைய தினம் பார்த்தோம். அப்ப நம்ம வந்து தேவ தயவுக்காக காத்திருந்து அவருடைய சித்தத்திற்கு நம்மளை ஒப்புவிக்கும் பொழுது அப்ப என்னன்னா, இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் வாழ்கிறார். அப்ப நம்மளுடைய சுயம் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். நான் அப்படின்ற எண்ணம் மாற வேண்டும் நம்மளிடத்திலிருந்து. நான் தானே இவ்வளவு செஞ்சேன் அப்படின்றது எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்கும். நான் யார் தெரியுமா, ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் நான் யார் தெரியுமா அப்படின்னு நின்றுக்கிட்டு இருக்கோம். எவ்வளவோ பேர் இருக்காங்க. நான் இவ்வளோ பெரிய குடும்பத்துல பிறந்தவன் தெரியுமா அப்படின்னு இருக்காங்க. ஆனா இதெல்லாமே அழிந்து போகிற காரியங்கள், இதெல்லாமே அழிந்து போகிற காரியங்கள். தேவனுடைய சித்தம், தேவனுடைய தயவு, தேவனுடைய காரியங்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் காரியங்கள். அப்போஸ்தலரை படிக்கிறோம், அவங்கள தேவ தயவுனால் ஓடினவங்க. அவங்க மரணிக்கும் தருவாயிலையும், அவங்க தலைகள் துண்டிக்கப்படும் நேரத்திலையும், அவங்க சிலுவையில் அறையப்படும் நேரத்திலையும் கொஞ்சம் கூட தேவனுடைய திட்டத்துல அவங்க பின்வாங்கவில்லை. ஏன்னா தேவனுடைய திட்டத்தை தெரிந்து கொண்டவர்கள், தேவனுடைய தயவு அவர்களுக்கு தைரியம் கொடுத்தது, அதை தாங்கும் சக்தியை கொடுத்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, வருடத்தின் கடைசியில் இருக்கோம், கிறிஸ்துவின் பிறப்பின் நாளை நெருங்கி கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவானவர் வந்து உலகம் முழுக்க கொண்டாடுறோம் கிறிஸ்துவின் பிறப்பை. ஆனா உண்மையிலே கிறிஸ்துவானவர் நமக்குள் பிறந்திருக்கிறாரா? நமது இருதயத்தில் பிறந்திருக்கிறாரா? அதை நம்ம உணரும் பொழுது தேவனுடைய தயவுல நம்ம பரிபூர்ணமாக நிற்போம். தேவனுடைய தயவு நம்மளை பரிபூர்ணமாக ஏந்தி சுமந்து தப்புவிக்க வல்லவரா வல்லவதா வல்லதாக உள்ளது. அப்ப ஏனெனில் தேவனுடைய தயவுள்ள சித்தத்தின்படியே அவர் என்ன பண்றாரா, விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவரா இருக்கிறார். அப்ப தேவனுடைய விருப்பத்தை அறிந்து கொண்டு தேவனுடைய செய்கைகளை உங்களில் உண்டாக்கப்பட போகிறது. தேவனுடைய செய்கை என்ன? குணமாக்குனது, அனைவரை உயிர்ப்பித்தது, அவர் வாயிலிருந்து வார்த்தைகள் அநேகரை உயிர்ப்பித்தது, குணமாக்கியது. இதுதான் தேவனுடைய செய்கை. அந்த செய்கைகளை நீங்க அறிந்து கொள்வதற்காக, அந்த செய்கைகளை நீங்கள் செய்வதற்காக, நீங்க தேவனிடத்தில் உங்களை ஒப்புவிப்பதற்காக கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் கர்த்தருடைய தேவனே தம்முடைய தயவின் சித்தத்தின்படி உங்களில் விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குகிறவராக இருக்கிறார். அப்ப தேவனுடைய சித்தமும் தேவனுடைய காரியங்கள் நீங்க செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? இதை கேட்டுக்கொண்டிருக்க ஊழியக்காரங்க இருக்கலாம், ஊழியக்காரன் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க இருக்கலாம், நானும் கர்த்தருக்காக ஏதாவது செய்யணுமே ஆசைப்படுறவங்க இருக்கலாம். உங்கள் மூலமாக கர்த்தருடைய கரம் வெளிப்பட போகிறது. அந்த நாள் நெருங்கி விட்டது, அந்த காலம் நெருங்கி விட்டது. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, ஒரே ஒரு காரியம், தேவனுடைய தயவுள்ள சித்தத்தை அறிந்து கொண்டு அதன்படி நடப்பதற்காக கர்த்தர் நம்மளை அழைத்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய அழைப்பை, அழைப்பின் நோக்கத்தை, தேவனுடைய அழைப்பின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளே, நம்ம கர்த்தருக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? இந்த மறுபடியும் படிக்கிற இந்த வசனத்தை, ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, எங்கள் விருப்பமும் செய்கைகளும் உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி நடக்கும் என்பதை அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. எஸ் தகப்பனே, நாங்கள் உம்மிடத்தில் ஒப்படைக்கும் பொழுது, உம்மோட காத்திருக்கும் பொழுது தகப்பனே, உமது சித்தமும் என்னவென்று அறிந்து கொண்டு உமது செய்கைகளை நாங்கள் செய்வோம் என்று நீர் சொன்ன மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தங்களை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து கொண்டு அவர் தயவையும் அவருடைய செய்கைகளையும் பெற்றுக்கொண்டு உலகத்துக்கு ஒளியாக அவர்கள் இருக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.